குட்டீஸ், இந்த வீடியோலாம் அழகழகு மலர்களை தான் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்ம க்யூட் இது. இது ரொம்ப ஓல்டு வெரைட்டி, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச வெரைட்டி தான். அதனால் நேம் நான் சொல்லலை. பட் இந்த தடவை எவ்வளோ அழகாக பூத்துருக்காங்கன்னு பாருங்களேன். கிட்டத்தட்ட ஒரு 500-600 பேத்துக்கு மேலே கொடுத்துருப்போம் நம்ம. இது பியூட்டிஃபுல் வெரைட்டி. இந்த ஆங்கிளில் பாருங்கள், அப்படியே லோட்டஸ் மாதிரியே இருக்குது. But this is not double lotus. Okay, அழகு இது. ஸோ ஸ்வீட், ஸோ ஸ்வீட் இல்லை? அடுக்காக முதல்ல காமிச்சிட்றேன், அடுக்கு வெரைட்டியாக முதல்ல காமிச்சிட்றேன். கோல்டன் காம்பஸ் பாருங்கள், கோல்டன் காம்பஸ் அழகாக இருக்குது. இதுவுமே ஒரு 3 லேயரில் வரக்கூடிய ஒரு அடுக்கு தான். அப்படி அழகாக இருக்கும். இதோட டார்க்காக பூக்குமான்னு கேட்டால் ஆமாங்க, டார்க்காகவும் பூக்கும். பட் இந்த தடவை எப்படி இல்லை, கொஞ்சம் லைட்டாக இருக்குது. மா அமேலியா, மா அமேலியா ஆரஞ்சு கலரில் இருக்குல்ல, இது கொஞ்சம் கொஞ்சம் கூட டார்க்கு லைட்டாகவும் வரும். எல்லோ லைன் ரொம்ப beautiful one actually. Yellow line இது அழகாக இருக்குது. வெயிலில் காமிக்கிட்டால், வெயிலில் காமிச்சா ஓரளவு பெரிய பூங்க இது. பெருசுன்னா ரொம்ப பெருசு. இது பக்கத்தில் இன்னொரு ஒரு பெரிய லில்லியை வச்சோன்னா கூட அது அவ்வளோ பெருசில் கை நிறையா இருக்கும், ஃபுல்லாக இருக்கும் கை நிறைய. எக்ஸாம்பிள் இந்த ஒரு இது இருக்குது பாருங்கள், லேபிள். இந்த லேபிளை பக்கத்தில் இப்படி வைக்கிறேன். இந்த லேபிளோட லென்த் உங்களுக்கு தெரியும்ல, இந்த லென்த்தை வைக்கிறேன். இது ஃபுல் லென்த் இருக்குது. ஆக்சுவலி இது வந்து 6o 9o centimetre இந்த லேபிளோட லென்த்து. டவீஸ் அப் அப்படிங்கிறது தான் அது. டவீஸ் அப் அப்படிங்கிறது தான் பெரிய பூவாக இப்படி பூக்கும். இதே மாதிரி தான் பூக்குது எப்போ பூத்தாலும். இது வந்து பார்த்திங்கன்னா கார்ஃபீல்டு அப்படிங்கிற ஒரு நியூ வெரைட்டி தான். பியூட்டிஃபுல் ஒன் கார்ஃபீல்டு. டார்க்காக பூக்கும் இதை விட. பட் இந்த தடவை இப்படி தான் பூத்துருக்குது. அழகாக இருக்கும் கார்ஃபீல்டு அப்படிங்கிறது. இது எப்படி இருக்குது உங்களுக்கு? சர்ராப்பி ரெட்டு மாதிரி இருக்கா? வேறு என்னெல்லாம் சொல்லலாம் இதுக்கு? அழகழகு அழகு அழகு அழகாக சொல்லலாமே. அந்த அழகுல ஒன்று தான் பார்த்துக்கோங்க. இது ரொம்ப சூப்பரான டாஸ்லிங் ஃப்ளேம். ஜஸ்ட் 115 சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுத்தோம் அந்த டாஸ்லிங் ஃப்ளேம். இது பாருங்கள், அடுக்கா எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. டாஸ்லிங் ஃப்ளேம் இது ஜஸ்ட் 115 தான் எல்லாருக்குமே கொடுத்தோம். இவங்க எப்படி இருக்காங்க சொல்லுங்கள். ஸ்டார் மாதிரி இருக்காங்களா? இவங்களோட பேரும் ஒரு ஸ்டாரில் தான் முடியும். But not pink star. Siam Indo பியூட்டிஃபுல்லாக. இதுவும் டொராண்டோட்டும் கிட்டத்தட்ட பார்க்க உங்களுக்கு ஒரே மாதிரி தான் தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல் சாம் அங் அப்படிங்கிற வெரைட்டி தான். சாம் அங் இதோட பேர். வாவ், சூப்பராக வந்து உட்காருது பாருங்கள். இதோட பெஸ்ட் இது கிடையாது, அழகி இன்னும் சூப்பராக இருக்கும் சாம் அங். டாஸ்லிங் ஃப்ளேம் இங்கே கூட இருக்காங்க. சரி டார்க்காக பூக்குதுங்க இப்போ, வேறு லெவல். இவங்களும் இப்போதைக்கு சேலுக்கு இல்லை. கம்வான் அப்படிங்கிற வெரைட்டி ரொம்ப ரேராக தான் இப்போ வந்து இது அவைலபிலிட்டியே இருக்குது. ஆக்சுவலி இது பூக்கிறது பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூக்குது. அழகு. கம் ஆன் அப்படிங்கிறது இதோட பேர். பியூட்டிஃபுல் ஒன் ஆக்சுவலி, அவ்வளோ அழகாக இருக்கும். டூ டோனில் வந்து இருப்பாங்க ஆக்சுவலி. இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு மாதிரி பீச் கலரில், எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு, இந்த கலர் லைட் ஆரஞ்சு ஒரு மாதிரி பூத்துருக்காங்கல்ல, நாளைக்கு பார்த்திங்கன்னா அப்படியே பிங்க் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி எனக்கு சேஞ்ச் ஆனது வெரைட்டி வந்து ரொம்ப ரேர். இந்த கலரில் ஒயிட் ஆகி இருந்து பிங்காக மாறுவாங்க, ஒரு மாதிரி எல்லோவாக இருந்து கூட பிங்காக மாறி இருக்காங்க. பட் இந்த மாதிரி ஒரு அழகி நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே நல்லா பிங்காக மாறுறது இந்த வெரைட்டி தான். ரெட் அயோத்தா என்னோட ரெட் வெரைட்டிலே one of the best one அப்படின்னா ரெட் அயோத்தா. இது சேல் கொடுத்து முடிச்சாச்சு, not for sale now. இன்னொரு ஒரு இந்த மொமெண்ட் வைக்கலாமா? டிங்கி டிங்கி மொமெண்ட்டு பாருங்கள். ட்ரெண்டு ஒன்று ஒன்றா புஷ் புஷ்ஷாக செய்வோம் நம்ம. இங்க பாருங்க, செமையாக எப்பவுமே மொட்டு இருக்கும்போது இப்படி எடுங்க வீடியோ, இப்படி தட்டி எடுங்க, அழகாக வரும். செம்மையாக இருக்குது. மிஸ் ரூபி மா அமீலியா இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், மா அமீலியா. இது வந்து கர்க்கியோ அப்படிங்கிற ஒரு அழகி தான். இதோட அந்த ஸ்ட்ரைப்ஸு, அதோட அந்த ஷார்ட் பெட்டல்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள் கர்க்கியோ. அதுக்கடுத்து ஹிமாலயன் இப்போ மல்டி பெட்டலில் தான் நான் காமிச்சிருக்கேன். ஹிமாலயன் என்னோடய ஃபேவரட் ஒன், அழகாக இருக்குது. ஆரஞ்சு ஃப்ளேம்லேயே செகண்ட் வெர்ஷனுங்க. ஃபஸ்ட் வெர்ஷன் வந்து நார்மல் ஆரஞ்சு சிங்கிள் பெட்டலில் இருக்கும். இது வந்து டபுள் பெட்டல், அழகாக இருக்கும் அந்த ஆரஞ்சு. ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக், இந்த கலரே வேறு லெவலுங்க. சீடா, ஆமாம் சீடா, அந்த பல்பை அப்ரூட் பண்ணுடா. சீடா அப்ரூட் பண்ண பல்ப்ஸ் நம்மள்ட்ட இல்லை. இல்லை சீடா, சீடா இருக்கா? சரி, ஸ்வீட்டாக வேறு அது. இது சீடா, இதை எடுத்துடலாம். ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. சீடா எடுத்தாச்சு. பியூட்டிஃபுல் ஒன் பாருங்கள். நான் இப்போல்லாம் வீடியோலேயே வந்து சில வெரைட்டிலாம் நம்ம காமிக்கிறது ஒரு வகையில் ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. ஏன்னா சம்டைம்ஸ் பல்பு ஸ்மாலாக இருக்கும்போது இந்த மாதிரி வீடியோவாக இருக்கும்போது அக்செப்ட் பண்ணுறாங்க நிறைய பேர். என்ன தான் நம்ம கூவி கூவி ஒவ்வொரு பல்புக்கும் சைஸ் இப்படி தான் சொன்னாலுமே அதை அக்செப்ட் பண்ணுறது சில பேருக்கு வந்து வராதப்போ நம்ம வந்து வீடியோவாக அப்படி எடுத்து வச்சிட்டோன்னா நல்லது தான். சீடா பூத்த பல்பாக கொடுக்குறது நம்மளுக்கும் நல்லது தான். ஏன்னா பூத்த பல்பு அப்படின்னா அதுக்கு ஒரு ப்ரைஸ் சொல்லுவோம். இப்போ பூவோடு இப்படி காமிச்சு நம்ம இது பண்ணுவோம். இதே மீடியம் சைஸ்ன்ட்டு இது பூக்காமல் இருக்கும்போது ஆல்ரெடி பூத்திருந்தாலும் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுக்கு தான் அது. ஸோ பியூட்டிஃபுல் சீடா அழகாக இப்போ எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். சீடா நிறைய அப்லோட் வீடியோ பண்ணலாம், பட் எனக்கு டைம் இல்லை, அதான் matter. I think multiple petals வந்து அவ்வளோதான் நினைக்கிறேன். அங்கே கொலோஷியஸ் பியூட்டி பூத்துருக்கு, பட் அது பியூட்டியாக பூக்கலை, அதனால் விட்டுட்டேன் நான். அது வேண்டாம், காமிச்சிடவா பரவாயில்ல எப்படி இருந்தாலும்ன்ட்டு. இந்த பாருங்கள் கொலோஷியஸ் பியூட்டி அது மொட்டு கட்டிகிட்டே இருக்குது, பூத்துக்கிட்டே இருக்குப்பா. ஆனால் ஒரு ப்ராப்பர் பியூட்டியாக இல்லைப்பா. ஆனால் நிறைய தடவை செம்ம பியூட்டியாக வந்திருக்கு. சரி, இப்போ டபுள் மல்டிபிள் பெட்டல் காமிச்சிட்டு டபுள் சிங்கிள் பெட்டல் காமிச்சிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ரங் சம்பு ஸ்வீட் ரெய்னின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, ரங் சம்பு ஸ்வீட் ரெய்னி, ரெயின்போ, ஐயா இருங்க வரேன். ரங் சம்புக்கு இன்னொரு ஒரு பேர் இருக்குதுல்ல, அது என்னன்னு சொல்லி, இது கொயாமா. கொயாமானா வேறு லெவல் கொயாமா. இது அழகு. ஆக்சுவலி இது செகண்ட் டேவோ தேர்ட் டேவோ, இது ரொம்ப அழகுன்னு சொல்ல முடியாது. பட் கொயாமா வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் ஒன். நம்மளோட ரங் சம்பு மாதிரியே வந்து நல்ல பெருசாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இது கொயாமா அப்படிங்கிறது. டியூஸ்டே ஃபேரி மாதிரி அந்த இது பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு, வெரி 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 வெரியா. RP24 உங்களுக்கு தெரியல தங்கங்களா, பியூட்டிஃபுல் ஒன். அடுத்து நம்மளோட ரராரி 365 டேஸ் அவைலபிள். இது சூப்பரான ஒரு வெரைட்டி. லவ் ஃபார் எவர் க்யூட்டாக இருக்குது பாருங்கள், love for ever. Yoke star இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் எல்லோமே, ஆனால் இது அழகு வேறு லெவல் தெரியுமா? எப்படி ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆகும், சூப்பராக சீடு கொடுக்கும். நல்ல ஒரு பச்சை கலர் உள்ளுக்குள்ள இருக்க மாதிரி பச்சை மஞ்சள் இருக்கும்ல, அப்படி பச்சை மஞ்சள்ப்பா இது. இங்க பாருங்க, யோக் ஸ்டார் எக் யோக் மாதிரி நினச்சிட்டு இது பேர் வச்சுட்டாங்க போல் யோக் ஸ்டார்ன்ட்டு. கம் ஒன் not for சேலுங்க. ஆனால் இந்த அழகிய பாருங்கள், இந்த ஆங்கிளில் ரெட் ஷேடோ அங்கங்கே பிச்சு போட்ட மாதிரி என்ன அழகாக இருக்குது பாருங்கள் பூவை. ரெட் ஷேடோ இந்த ஆங்கிளில் என்ன அழகாக இருக்குது. ரெட் ஷேடோ, ரெட் ஷேடோ குலுங்குது அங்கங்கே அவ்வளோ பூத்துருக்குதுப்பா ரெட் ஷேடோ. ரெட் ஷேடோ என்ன வாங்கிக்கோங்க தங்கங்களா. என்னோட சிங்கிள் பெட்டல் ஆரஞ்சு வெரைட்டியில் ஆரஞ்சு பஸ்ட் அங்கங்கே வந்து எப்படி பஸ்ட் ஆகிருக்கு பாருங்க. அதனால தான் ஆரஞ்சு பஸ்ட் போல் பியூட்டிஃபுல் வெரைட்டி சிங்கிள் பெட்டல். அதே மாதிரி பக்கத்தில் ரெட் பர்ஸ்ட், ரெட் பர்ஸ்ட்டுமே பெருசு பெருசாக பூக்கும் தங்கங்களா. ரெட் பர்ஸ்ட்டில் ரெண்டு பூ இருக்குது. பட் ஆரஞ்சு பர்ஸ்ட் வந்து இப்போதைக்கு not for சேலுங்க. ஃப்ளைக்யூ, நம்மளோட ஃப்ளைக்யூ பியூட்டிஃபுல் அழகி. நம்மளோட என்ன சொல்கிறது, செர்ரி ரெட்டு, செரி ரெட்டும் நான் இன்னைக்கு போட்டிருக்க அந்த ட்ரெஸ்ஸும் ஒரே கலர் மாதிரி இருக்குதுன்னு சொன்னேன், அதே மாதிரி தான் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஃபியூஷியா பிங்க்கில் செரி ரெட்டுன்னா அழகாக பேர் வச்சுருக்காங்க. இதுக்கு பேர் செரி ரெட்டு. என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகி, சூப்பராக இருக்காங்க. நான் இந்த இதில் வீடியோஸில் பேர் சொல்லலை அப்படின்னா அது சேலுக்கு இல்லை, அது மல்டிப்ளை ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொடுக்கலான்னு அர்த்தங்க. அழகி, வேறு லெவல் அழகி இது. அந்த டீட்டெயில்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டுல. இவங்க நம்மளோட என்னது கேட் தேர்ட் டே மிடாஸ் டச்சுங்க. மிடாஸ் டச்சுனா வாசம், அவ்வளோ ஒரு வாசம். அது ஒரு மாதிரி வித்தியாசமான வாசம். மிடாஸ் டச் இது வரைக்கும் பூத்துருந்ததுன்னா பூத்துருக்கிறப்ப தான் ஈவினிங் போய் மோந்து பார்க்காதீங்க, பூத்துருக்கப்பயே மோந்து பார்த்துருங்க. அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே வாசம். முதலையும் மோந்து பார்த்தேன், திரும்பவும் மோந்து பார்க்கும்போது அப்படி நல்லா இருக்கு வாசம். மிடாஸ் டச் அழகாக இருக்குது. எல்லோலே அழகிய வெரைட்டி இது. இது என்னது, சன்னி மார்னிங் தானே? சன்னி மார்னிங் பாருங்க. இது வந்து நம்மளோட இந்த மாதிரி நிறைய ஓல்டு வெரைட்டிஸ் எல்லாம் நான் எடுக்கிறது இல்லைப்பா. இது பேர் என்ன, ஷோ, இது பேர் young love, young love, young love. பெரிய பூ, ரெட்டு வெரைட்டிலே அவ்வளோ பெரிய பூ. இருங்க, அதை ஒரு ஓப்பனிங் செரமனி வச்சிடலாம். ஓப்பன் பண்ண, ஓப்பன் பண்ண, ஓப்பன் பண்ண. ஓப்பனிங் செரமனி வச்சாச்சு. யங் லவ். ஆமாம், என்னமோ தெரில, இந்த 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 இதுவும் ஒவ்வொரு தடவை அப்லோட் பண்ணி பாருங்க பாருங்க, எவ்வளோ பெரிய பாட்டில் வச்சு வச்சுருக்கேன்னு பாருங்கள். இந்த டேபிள் ரோஸ் வைக்கிற அத்தான் தண்டி பாட்டுங்க. ஆனாலும் அதை அப்லோட் பண்ணி சேல் போட்டால் யங் லவ் என் தங்கங்கள். ஏன்னா அதோட பல்பு சைஸையும் அந்த கலரையும் பார்த்துட்டு வாங்கிடுறாங்க. இங்கே பாருங்களேன், இதுவும் யங் லவ் தான், ஆனால் கொஞ்சம் பழசாயிடுச்சு. பட் இதை பாருங்களேன், யங் லவ் என்கிட்ட ஒரு சூப்பர் இமேஜ் இருந்துச்சு, அது எங்கே போச்சுன்னு தெரில. அதனால் இப்போ ஒரு கிளிக்கி பண்ணிக்கலாமா இவங்கள? யங் லவ், ஐயோ க்யூட்டாக இருக்குது. யங் லவ் அழகாக இருக்குல்ல, நல்ல சிவப்பும் மஞ்சளுமா. ஏய், இது ஒரு கட்சி கொடி மாதிரி இருக்குடோ. ப்ளீஸ்டா, வர்ற தேர்தலில் ஓட்டு போட்டுருங்கடா அந்த கொடிக்கு. ஒரு சான்ஸ் தான் கொடுத்து பார்ப்போமேடா. அதுக்கு ஒரு தனி வீடியோவே போடலான் இருக்கேன். சுதந்திர நாடுடா, அதனால் நம்மெல்லாம் கொஞ்சம் பேசலாம்டா அதை பற்றி. மாற்றம் ஒன்று தான் வரட்டுமேடா. சரி, என்னோடய கான்செப்ட் கரெக்டானு மட்டும் பாருங்கள். எப்போ பார்த்தாலும் மூணு எழுத்து மூணு எழுத்து மாற்றி மாற்றி வந்து நம்ம அவங்களுக்கே போட்டுக்கிட்டே இருக்கோம். இதுவும் மூணு எழுத்து தான், பட் இருந்தாலும் போட்டுகிட்டே இருக்க சொல்ல எந்த மாற்றமும் இல்லைங்கிற மாதிரி இருக்க. இவங்க ஏதோ ஒன்று பண்ணுறதுக்காக எதோ இதுன்ட்டு தானே வந்திருக்காங்க. ஒரே ஒரு சான்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தா நான் சொல்கிறது என்னென்னா, பெர்மனண்ட் முதல்வர் அப்படிலாம் கிடையாது இல்லையா? பர்மனண்ட் முதல்வர்னு எங்கேயாவது இருக்காங்களா? இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு 5 வருஷம் சான்ஸ் கொடுத்து தான் பார்ப்போமே. ரொம்பலாம் ஒன்றும் பெரிய மாற்றம் வராட்டி பரவாயில்ல, இருக்கிறது அப்படியே இருந்தால் கூட ஏற்றுக்குவோம். ஆனால் கொண்டு வரேன் கொண்டு வரேன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்காம இருந்துட்டு எப்படிப்பா கொண்டு வரது தெரியும்? இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, இவருக்கு அது இருக்கா, இது இருக்காங்கிறாங்க. அவர் மட்டுமேவா பண்ண போகிறாரு? அடுத்து இருக்க ஹையர் அஃபிஷியல்ஸு, அடுத்து எத்தனை வருஷம் வேலை பார்க்குற அரசாங்கத்தில் இருக்கவங்க அத்தனை பேர் சேர்ந்து தானே இந்த அரசாங்கத்தை நடத்த போகிறோம். ஒரு தலைமையிலேருந்து ஆர்டர் போட போகிறாங்க, அவ்வளோதான் அவங்க செய்ய போகிறது. அதை என்ன தான் செய்கிறாங்கன்னு தான் பார்ப்போமே. இத்தனை வருஷம், 50 வருஷம், 60 வருஷம், 70 வருஷம் பார்த்தாச்சு. இந்த இதில் ஒரு 5 வருஷம் கொடுத்து பார்க்கலாமே அப்படிங்கிறது தான். ஒரு சான்ஸ் தான் கொடுத்து பார்ப்போமேன்றது. பட்டு வராமலே அவங்கள பற்றி தெரியாமலே பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் என்னோடய கருத்து. இதை ஆமோதிச்சிங்க அப்படின்னா தயவுசெய்து இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கப்பா. சூப்பராக இருக்குது, பூவும் அழகாக இருக்குது. அவங்க வந்தாங்கன்னா ஏதாவது செய்வாங்கன்னு தோணுது. ஏன்னா கொள்ளையடிக்கிற நோக்கம் அப்படின்னா அதை விட்டுட்டு வரணுன்ற தேவையில்லை. நான் பக்கா என்ன தெரியுமா, பூத் ஏஜென்ட்டு. நான்லாம் வந்து என் மாமனார், நான், என் அப்பா அம்மா பிறப்புலே நாங்கள்லாம் ஏதோ ஒரு கட்சியில் தான் இருக்கிறோம். பட் கொஞ்சம் மாறி சான்ஸ் கொடுக்கலாமேன்னு தான். எவ்வளோ தைரியம் தான் நீ இதை யூடியூப்பில் பேசுவேம்பிங்க. ஆமாம், தைரியம்தான்.